இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு குக்கரில் ஒரு கிலோ மட்டன் எடுத்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த இதில் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம வந்து விசில் விட்டுறலாம். நீங்கள் யூஸ்வலாக எப்படி உங்கள் மட்டனை விசில் விடுவீங்களோ அதே மாதிரி தான் நான் இங்கே அஞ்சு விசில் விட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அடுத்து நம்ம இதுக்கு மசால் ரெடி பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பேன் எடுத்து அது ஹீட் ஆனோடனே அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் சூடானதுக்கப்புறமா இதில் ஃபஸ்ட்டு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்க்க போகிறோம். சோம்பு தேவையான அளவு சேர்த்ததுக்கப்புறம் அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம இது கூடவே நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன வெங்காயம் தான் சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நல்லா வெந்து வேகட்டும். ஐ மீன் அந்த வெங்காயத்தோட கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு இதை நம்ம வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இது எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் அரைக்க போகிறோம் அப்படின்றதுனால நான் ரஃப்பாக தான் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடுசாலாம் கட் பண்ணல. ஸோ நார்மலாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகணும். வதங்கிடுச்சு ஓரளவு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டு டீஸ்பூன் மல்லி அதுதான் ஆட் பண்ண போகிறோம். இது அதையும் அந்த மசாலாவையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். ஸோ இது ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃபஸ்ட்டு வந்து நம்ம குக்கர் விசில் விட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா அதில் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு மசால் தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன அரைச்சி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே சீரகம் அதுவும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, கொஞ்சமாக ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டுலேருந்து மூணு வெள்ளைப்பூடு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி சேர்த்தாச்சு. ரெண்டு வெள்ளைப்பூடு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெங்காயம் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, ஓரளவு நீங்கள் அரைச்சாலே போதும். இப்போது இந்த மிக்சரை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம மட்டன் வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா திருப்பி அடுப்பில் வச்சுட்டு அந்த மட்டன் தண்ணியோடையே நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ம மசாலா வந்து அதில் போட்டுறணும். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டு வாசம் பச்சை வாசம் எல்லாம் போகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வெயிட் பண்ணலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அரைக்கிறதுக்காக வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதையும் வந்துட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததை இப்போ நம்ம திருப்பி போய் மட்டனில் சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் பாருங்கள் நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இதில் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த அரைச்ச மசாலா ஊற்றிட்டு திருப்பி அந்த மிக்சி ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் மசாலாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கு அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அந்த தண்ணியையும் கூட சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், அந்த மட்டன் வேகிறதுக்காக வச்ச தண்ணி, இப்போ இந்த மசாலாலேருந்து வர்ற தண்ணி அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்து நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இது நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த அப்போ தான் அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு குழம்பு ரெடி ஆகும். இந்த குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா அதையும் நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட மட்டன் மசாலா இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லாவே கொதிக்க விட்டுருங்க. ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக தேங்காய் அதை மிக்சியில் போட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சோண்டு சீரகம், இது ரெண்டையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் வந்துட்டு நம்ம டைரெக்டாக அந்த குழம்புல சேர்த்துடலாம். குழம்பு வந்து உங்களுக்கு வந்து இப்படி ஓரளவு கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. அப்போ நம்ம இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த தேங்காய் சேர்த்தாச்சு. அதில் திருப்பி தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மிக்சியில் இருக்கிறதையும் அலசி அதையும் நான் திருப்பி ஊற்றிட்டேன். ரெண்டையுமே ஊற்றியாச்சு. ஸோ இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லாவே கொதிக்க விட்டுறலாம். ஏன்னா இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். அந்த தேங்காய் வந்து குழம்போட மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். அப்போது இது ஃபுல்லாகவே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. ஓரளவு நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த குழம்ப தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சோம்பு போட்டுட்டு அது கூடவே நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இது பொரிஞ்சு வரட்டும். இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கொஞ்சம் காஞ்சது இருந்தது, அதை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட கல்பாசியும் கொஞ்சம் வாசத்துக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து தாளித்து திருப்பி குழம்பு கொதிச்சிட்ருக்கோம் இல்லையா, அந்த இதில் டேரெக்டாக ஊற்றிடுங்க. குழம்பு கொதிக்கிறப்ப ஊற்றணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அது மிக்ஸ் ஆகி நல்லாவே ஃப்ளேவராக இருக்கும் நமக்கு. இப்போது நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு தடவை ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் காரம், உப்பு எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் செக் பண்ணி பார்த்ததுல எனக்கு எல்லாமே சரியாக இருந்தது. ஸோ நான் இதுக்கப்புறம் எதுவும் சேர்க்கலை. பாருங்கள் எந்த அளவு குழம்பு நல்லாவே மட்டன்லாம் வெந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. குழம்பு டேஸ்ட்டாகவும் நல்லா இருந்தது, பார்க்கவுமே நல்ல கலர்ஃபுல்லாக இருந்தது. நீங்களும் இதே மெத்தடை ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் இதே மட்டன் குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே.